15 நாட்கள் பரங்கிக்காய் விதைகளை உட்கொண்டு பாருங்கள். முடிவுகளை நீங்களே காணலாம். பரங்கிக்காய் விதைகளின் அற்புத நன்மைகள். 1. சத்துக்கள் நிறைந்தது. மக்னீசியம், ஜிங்க், இரும்பு, புரதம், நார்ச்சத்து அதிகம். 2. இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இரத்த அழுத்தம் சீராக, நல்ல கொழுப்பு மூலம் இதயம் வலிமை பெறும். 3. இம்யூன் சப்போர்ட். ஜிங்க் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். 4. சிறந்த உறக்கம் தரும். இதில் உள்ள ட்ரிப்டோபேன் உடல் மற்றும் மன அமைதிக்கு உதவும். 5. சர்க்கரை கட்டுப்பாடு. நார்ச்சத்து இரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்தும். 6. சிறுநீரகம் புரோஸ்டேட் நலம். பாரம்பரியமாக சிறுநீரகம் புரோஸ்டேட் ஆரோக்கியம் காக்க பயன்படும். 7. வீக்கம் குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் குணம் உடல் வீக்கத்தை தணிக்கும். இங்கே பரங்கிக்காய் விதைகளை எளிதாக சாப்பிட சில யோசனைகள். 1. நேரடியாக சிற்றுண்டி போல வறுத்து அல்லது கச்சையாக சிறிது உப்பு சேர்த்து தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிடலாம். 2. சாலட் மீது தூவி காய்கறி சாலட், கீரை சாலட் அல்லது பழச்சாலட்டில் மேலே தூவி சேர்த்துக் கொள்ளலாம். மூன்றாம் காலை உணவில் ஓட்ஸ், ஸ்மூத்தி பவுல், தயிர், சீரியல் மீது தூவி சாப்பிடலாம். நான்காவது பிஸ்கட், பர்ப். வீட்டில் செய்யும் கிரனோலா, பிஸ்கட், பர்ப் போன்றவற்றில் கலந்து வறுத்து சேர்க்கலாம். ஐந்தாவது சட்னி அல்லது பொடி. வறுத்து அரைத்து சட்னி அல்லது பருப்பு பொடியில் கலந்து உணவில் சேர்க்கலாம். ஆறாவது ரசம், கறி, சாம்பார், கறி, சூப் ஆகியவற்றில் குருமையாக இறுதியில் சேர்த்தால் சுவையும் சத்தும் அதிகரிக்கும். தினமும் சுமார் 1 முதல் 2 மேசை கரண்டி அளவு போதும்.